வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஸ். இதனை ஞானிகள் இன்னவினை இன்னதலத்து இன்னபொழுது இன்னபடி இன்னதனால் எய்தும் என அறிந்தே அன்னவினை அன்னதலத்து அன்னபொழுது அன்னபடி அன்னதனால் பின்னமரக் கூட்டும் பிரான். அவரவருக்குள்ளபடி ஈசனருளாலே அவரவரை கொண்டியற்று மானால் அவரவரை நல்லார் பொல்லார் என்று நாடுவதென் நெஞ்சமே எல்லாஞ்சிவன் செயலென்றென் சிவபோகசாரம் என்று கூறியிருக்கின்றனர். மகாபாரதம், இராமாயணம் இவ்விரு இதிகாசங்களிலுள்ள அக பொருளாகிய உண்மை என்னவெனில், இப்பூவுலகில் மக்கள் எவ்வளவுதான் அரசபோகம், அறிவு, செல்வம், உடல் வலிமை பெற்றிருந்தாலும் இறையருளை அடைதற்கு மேற்குறிப்பிட்டவை வலிமையை தாரா, எந்த நேரத்திலும் காமமாகிய ஆசையினால் மாயை ஏற்பட்டு அருளை அடைய ஒட்டாமல் தடை செய்யுமென்பதனை உணர்த்தியுள்ளார்கள். குறிப்பாக விசுவாமித்திரர் 12 வருடங்கள் கடும் தவமிருந்து அருள் பெறும் சமயம் மேனகா என்ற பெண் மாயையால் கவரப்பட்டு தவப்பயனை இழந்தார். மீண்டும் அவர் பிரம்ம பட்டம் பெற கடும் தவமிருந்தபோது தேவர்கள் ஊர்வசியாகிய மாயையால் சோதித்தனர். ஆனால் மித்திரர் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற முதுமொழிக்கிணங்க இறைவனை நினைத்து காமம், கோபம், சாபம் மறந்து பிரம்ம பட்டம் பெற்றார். மேலும் புறாக வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான கருத்துக்களை நமக்கு கூறியுள்ளதை நாம் கூர்ந்து அறிந்தோமில்லை. மேலும் விளக்கின் விரியுமென இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். நம் முன்னோர்களாகிய ஞானிகள் திருமந்திரம், திருவாசகம், தாயுமானவர் திருப்பாடல்கள், திருவருட்பா, திருக்குறள், ஔவை குறள், கீதை மற்றும் எண்ணற்ற ஞான நூல்கள் நமக்கு படைத்து இருக்கிறார்கள். ஞான நூல்களில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற 4 படித்தரங்களில் நமக்கு பக்தியூட்டுகின்றார்கள். அருணகிரிநாதர், பட்டினத்தார் மற்றும் சித்தர் நூல்களில் ஞானத்தை அடையும் மார்க்கமும் அதற்கு தடையாக இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மல குற்றங்களை பற்றியும் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஞானத்தை பற்றிய எண்ணற்ற நூல்கள் இருந்தும் மானிடர்களாகிய நாம் ஞான நூல்களின் உண்மை பொருள் என்னவென்பதை அறிய முற்படுவதில்லை. ஔவை பிராட்டியார் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன், குருடு, செவிடு, பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது என்றும், உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை காண் என்றும் கூறுகிறார்கள். நம் பெற்றோர்களும் நமக்கு சிறுவயதில் காலையில் எழுந்திரு, கை கால் முகம் சுத்தம் செய், திருநீறு அணிந்து கொள், கடவுளை கணபதியை தொழ கல்வி வரும் என்றெல்லாம் நமக்கு சின்னஞ் சிறு வயதில் ஒழுக்கத்தையும் பக்தியையும் சரியை கிரியைகளை இப்புகட்டி வளர்க்கின்றார்கள். அவை அனைத்தும் அச்சிறு கள்ளங் கபடமற்ற வயதிற்கு உரியதே. அச்சிறு வயதில் தெய்வ நம்பிக்கையை ஊட்டி வளர்த்து நன்னெறியாகிய ஒழுக்கங்களிலிருந்து தவறினால் கடவுள் அருள் பெற முடியாது என்று கூறி மனதை பண்படுத்தி மேல் நிலையாகிய ஞானத்திற்கு வித்திட்டார்கள். அவைகள் அவ்வயதிற்கு பொருத்தமே. பிறகு மனிதன் காலத்தால், வயதால், அறிவின் முதிர்ச்சியால், நடை, உடை, பாவனைகளால், கள்ளங்கபட எண்ணங்களால், கல்வி, குடும்பம், தொழில், இனவிருத்தி போன்ற உலக ஆசார வாழ்க்கைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக் கொண்டான். ஆனால் அன்று பெற்றோர்கள் அறிமுகப்படுத்திய கணபதியின் தொழுகையை ஆராய்ந்து அறிந்து அதை மட்டும் மாற்றிக் கொள்ளாதது என்?
இதனை சிறிது விளக்குவோம். கணபதி என்பவர் கணபூதங்களுக்கு தலைவர். கணபூதங்களாக்கிய பிரிதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்ற முறையே மண், நீர், நெருப்பு, காற்று, வானம் என்றும் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்றும் விளங்கும். இதனையே நம் முன்னோர்கள் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்றும் என் சாண் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்றும் கூறினர். இப்பூதங்களுக்கு தலைவனாகிய இறைவன் கணபதி என்று நம் முன்னோர்கள் கற்பித்துள்ளார்கள் என்பது மேற்கூறியதிலிருந்து தெரிய வரும். அவனே உலகின் ஆதியும் அனாதியும் ஆவான். இவ்வுலகம் பஞ்சபூத சேர்க்கையால் ஆனது. மனிதனின் உடலும் பஞ்சபூத கலப்பால் சிருஷ்டிக்கப்பட்ட பூத உடல் ஆகும். இப்பூத உடலை ஐம்புலன்கள் மூலம் செயல்படுத்தும் சக்தி ஒன்றாகும். ஐம்புலன்களுக்கும் பதியாகி நடத்துவிக்கும் சக்திகள் ஆத்ம சக்தியும் ஜீவ சக்தியுமாகும். அச்சக்தியே நம்மை இயக்குவிக்கும் ஒளி சக்தியாகும். அச்சக்தியே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரென்றும் அவர் நம் உள்ளத்திலே ஒளிர்கின்றார். அவரே நம் உள்ளத்தில் குடியிருக்கும் குமரன், குகன், சிவம், இயேசு, அல்லாஹ், அனைத்துலக தெய்வங்கள் என்றும் அறிந்தோமா எனில் இல்லை. இவ்விசாரணைகளைச் செய்வதற்கன்றோ நம் முன்னோர்களாக்கிய ஞானிகள் கீழ்வரும் நூல்களின் மூலம் இறைவன் புறத்தே இல்லை என்றும் அகத்தே தன்னுள் சுயம் பிரகாசராகவும் ஆத்ம ஒளியாகவும் ஜீவ ஒளியாகவும் இருக்கின்றான் என்றும் அவனை புறத்தே தேடுவது அறியாமை என்று விளக்கியுள்ளார்கள். தன்னை எறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை எறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை எறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே. திருமந்திரம் பாடல் எண் 2356 என்றும் நான் யார் என்ற விசாரணையின் மூலம் தன்னை அறிய வேண்டும் என்றும் தன்னை அறிதலே அறிவாகும். அவ்வறிவு ஒளியே இறைவன், அவ்வறிவையே நாம் அர்ச்சிக்க வேண்டும் என்கிறார். உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை காண். உள்ளமே பீடம் உணர்வே சிவலிங்கம் தெள்ளியர் அர்ச்சிக்குமாறு. ஔவையார் பாடல். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம் பாலயம் வள்ளற் பிரானார்க்கு வாய்கோ புறவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. திருமந்திரம் பாடல் எண் 1823. ஆரூரார் இங்கிருக்க அவ்வூர் திருநாளென்று ஊர்கள் தோறும் உழலுவீர், நேரே உளக்குறிப்பை நாடாத ஊமர்காள் நீவீர் விளக்கிருக்க தீதேடுவீர். பட்டினத்தார் பாடல்கள். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தி ஆகி அருளோடு நிறைந்தது இது அகிலாண்ட கோடி எல்லாம். தாயுமானவர் பாடல்கள். திருவருட் பிரகாச வள்ளலார் அவர்கள் திருவாய் மலர்ந்தருளிய பாடல்களிலும் சிவம் ஜோதி என்பதனை தயவு என்றால் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 எருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே என்று விளக்கியுள்ளார் வள்ளலார் இராமலிங்க அடிகள். சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி என குறிப்பிட்டபடி பிற மதங்களிலும் இறைவன் ஜோதி ஒளியாக உள்ளான் என கூறும் பாடல்களை காண்க.
திருச்சிற்றம்பலம். ஒளிவிளக்கு. அல்லாஹ் வானங்கள் பூமி ஆகியவை களின் பிரகாசமாக இருக்கின்றான். அவனுடைய பிரகாசத்திற்கு உதாரணம் விளக்கு இருக்கும் ஒரு மாடத்திற்கு ஒப்பவாகும். அவ்விளக்கு ஒரு பளிங்கு கிண்ணத்தில் இருக்கிறது. அந்த கிண்ணமோ முத்தாலாகிய பிரகாசிக்கும் நட்சத்திரத்தைப் போல் பிரகாசித்துக் கொண்டு இருக்கிறது. பாக்கியம் பெற்ற ஜெய்தூன் மரத்தின் எண்ணெய் அதில் எரிக்கப்படுகின்றது. அது கீழ் நாட்டிலுள்ளதுமல்ல, மேல் நாட்டிலுள்ளதுமல்ல. அந்த எண்ணெய் நெருப்பு தொடாவிடினும் பிரகாசிக்கவே செய்கிறது. அதுவும் பிரகாசத்திற்கு மேல் பிரகாசமாக பிரகாசிக்கின்றது. அல்லாஹ் தன்னை நாடியவர்களை தன் பிரகாசத்தின் பால் செலுத்துகின்றான். மனிதர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய தன்மையை அறிவிக்கும் பொருட்டு இத்தகைய உதாரணங்களை கூறுகின்றான். அல்லாஹ் யாவற்றையும் மிக அறிந்தோன். அல் குர்ஆன் 24.35. நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கின்றேன். என்னை பின்பற்றுகின்றவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யோவான் 8.12. மேற்கூறிய பாடல்களில் இறைவன் ஒளியாக உள்ளான் என்பது விளங்கும். நம்முன்னோர்கள் பெறுதற்கரிய மனித தேகத்தில் இறைவனாகிய கள்வன், கண்ணன், சிவன், சிவம், சிவ, முருகன், கருணை கடல் கந்த போற்றி அருட்பெருஞ்சோதியாக இருக்கின்றான் என்றும், அவன் எல்லா உயிர் இனங்களிலும் ஒளியாக காணுமிடத்தை பீடமாக கொண்டும் அறிவாகவும் இருக்கின்றான் என்றனர். பாரத போரில் கண்ணன் அர்ச்சுனனுக்கு தேர் ஓட்டி வழி நடத்தியது போல் பரந்தாமனாகிய கண்ணன் நம்முன் இருந்து நம் அன்றாட வாழ்க்கையில் மனதிற்கும் புத்திக்கும் நடக்கும் போரை கண்காணிக்கின்றான். யார் அவனை சரண் அடைகின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைந்து ஆன்ம லாபம் பெறுகின்றனர் என்பதை கீதையும் மேற்படி ஞான நூல்களும் கூறுகின்றனர். அந்த ஆன்ம லாபமாகிய விளக்கை கையில் வைத்துக் கொண்டு புறத்தே தேடுவது அறியாமை ஆகும். ஏனெனில் வாழையடி வாழை யாக வந்த நம் நாட்டு ஞானிகள் பலரும் உண்மை மெய்ஞான அனுபவங்களை பரிபாஷைகளாகவும் மறைப்பொருளாகவும் காவியங்களில் வழங்கி உள்ளனர். ஆனால் இதனை இன்றைய சமுதாயத்தின் கல்வி ஞானிகள், ஞான அனுபவமற்றவர்கள் அவர்களின் அறிவுக்கேற்ப புறத்திற்கு மட்டுமே பொருள் கண்டனரே தவிர ஞானிகளின் உண்மை அகப்பொருளான மெய்ப்பொருளுக்கு விளக்கம் அறிகிலர். கல்வி ஞானிகளின் உண்மை தத்துவ விளக்கமும் அகப்பொருளான மெய்ப்பொருளுக்குத் தக்க ஞான விளக்கமும் கொடுக்காமையால் மக்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரை சரியை கிரியைகளிலேயே வீணே காலங்கழித்து விட்டு ஞானம் அடைய முடிவதில்லை. இங்கே எல்லாம் போலியான குருமார்கள் மற்றும் போலி யூடியூப் சேனல்கள். உண்மை குரு யாரும் இல்லை. இது தான் உண்மை நிலை. ஏட்டிலே எழுதும் நூல்கள் எத்தனை படித்தும் நீதான் காட்டிலே எரித்த திங்கள் காணலிற் சலம்போ லானாய் நாட்டிலே தெய்வமென்று நடந்தலை யாமலுந்தன் கூட்டினில் நாகை நாதர் குறிப்பறிந்து உணர்வாய் நெஞ்சே. நெஞ்சறி விளக்கம். 23. ஞானிகளின் காவியங்களுக்கு உண்மை விளக்கம் எழுத வேண்டின் ஞான அனுபவம் பெற வேண்டும். ஏட்டு படிப்பு பயன் தராது. உள்ளொளியை ஞானாசிரியர் முகம் அறிந்து உணர்ந்து உயிர் ஒளி விளங்கிட மனதை ஒருமுகப்படுத்தி தியானிக்க மனம் ஒருமைப்படுமென்பது அனுபவமாகும். இது தான் வள்ளலார் தியானம் முறை. அருட்பெருஞ்சோதி. தினமும் தியானிக்க மும்மலமாகிய திரைகள் நீங்கி அகத்தில் ஜோதி திருநடனத்தை காணலாம். இத்தூய தரிசனத்தை நம்முள் காணவே வள்ளற் பெருமான் வடலூரில் சாட்சிக்காக இன்று திரை விலக்கி ஒளிகாட்டி நினைவு படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இத்திருநாளை தூய அருட்ஜோதி திருநடனம் காண்கின்ற நாள் என்றும் வள்ளற் பெருமான் அருளியுள்ளார். இப்பேரின்ப பேரொளியை காணும் இத்திருநாளையே சிதம்பர தரிசனம், நடராஜர் நடனம், திருக்கூத்து என்று வள்ளலாரும் ஏனைய ஞானிகளும் கற்பனையாக உருவகப்படுத்தி பக்தி வளர அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். இந்த கற்பனையையே நாம் நிலையெனக் கொண்டு உண்மை கருத்தினை ஞானத்தை கைவிட்டு விட்டோம். அப்பரம்பொருளை அகத்திலேயே ஒளி வடிவில் அக காட்சியாக காண்போமானால் மும்மலங்களும் எரிந்து சாம்பலாகி விடும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தரிசிக்கலாம். இதனையே முப்புறம் எரித்தனன் என்பர்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம் என்று திருமூலர் மொழிந்துள்ளார். இதனால் ஒப்பற்ற சித்திகளை பெறலாம் என்கின்றார் திருமூலர். உள்ளத்தொருவனை உள்ளுறு ஜோதியை உள்ளம் விட்டோரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனே இருக்கினும் உள்ளம் அவனை உருவறி யாதே. திருமந்திரம் பாடல். ஜோதியை அகமுகம் கண்டானை கண்டவர்களை எத்துன் பமும் தொடரா பயம் பற்றாது அச்சம் அறுத்து மனசஞ்சலம் மருவி போகும். மேலும் ஊக்கமும் ஆக்கமும் உண்டாகும். மெய்யறிவு மெய்ஞான அறிவு மெய்யன்பு மேவித் தழைத்து பேரருளும் பேரின்ப வாழ்வும் வாய்க்கும். அகத்தே ஒளி வடிவிலே பரம்பொருளை இடையறாது தியானிக்க உடற்பிணி உயிர்ப்பிணி வாரா என்று வள்ளற் பெருமான் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.